Tiruvannamalai Karthigai தீப திருவிழா பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற கார்த்திகை தீப திருவிழாவிற்கான ஆரம்ப பணிகளுக்கு அச்சாரமாக பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. வரும் டிசம்பர் 1ஆம் தேதி எல்லை காவல் தெய்வமான துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் தீப திருவிழா தொடங்குகிறது. டிசம்பர் 4ஆம் தேதி அண்ணாமலையார் ஆலயத்தின் மூன்றாம் பிரகாரத்தில் கொடியேற்ற உற்சவமும் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை கோவில் வளாகத்தில் பரணி தீபமும் அன்று மாலை மலை மீது மகா தீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த விழா சம்பந்தமாக அனைத்து பணிகளையும் தொடங்குவதற்காகவும் தேர் மராமத்து, வாகனங்கள் பழுதுபார்த்தல், வர்ணம் பூசுதல், அழைப்பிதழ் அச்சடித்தல் போன்ற பணிகளை தொடங்குவதற்காகவும் செப்டம்பர் 23ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு மேல் காலை 7 மணிக்குள் கோவில் வளாகத்தில் பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இதையொட்டி கோவில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள சம்பந்த விநாயகர் வழிபாடு, அதைத் தொடர்ந்து பந்தக்காலுக்கு அபிஷேகம் செய்து கோவில் ராஜகோபுரம் முன்பாக உள்ள 4 கால் மண்டபம் அருகில் ஈசான்ய மூலையில் பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், SP Prabhakar, doctor ஏவாவே கம்பன் மற்றும் கோவில் அறங்காவலர் குழுவினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.